வாங்க, வணக்கம் மக்களே. ஒரு நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு அதில் வந்து ரஹ்மான் பேசின ஒரு விஷயம் இருக்குது. அதை பற்றி விஷயந்தான், நேற்று அசிங்க பார்வை சொன்ன விஷயந்தான். அதை பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மற்ற சேனல் நிறையா இருக்கீங்கல்ல, சொல்கிறேன் என்னென்னா, வணக்கம் வாங்க லட்சுமி அம்மா, வாங்க வாங்க வணக்கம். நீங்கள் அவ சொல்கிற வார்த்தைகளெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா அவளுக்கு பைத்தியம் ரொம்ப முத்திருச்சு. இப்போ வர வர தன்னை பேசுகிறோம், தன் நிலையில் தெரியல அவளுக்கு. தன் நிலை என்ன, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கூட புரியல அவளுக்கு. ஆ லைக் ஓகே ஓகே. ரொம்ப என்ன சொல்கிறது அப்படின்னா, நேற்று ஒரு வீடியோவை லைவ் அது வந்து நான் வேறு விஷயம் சொல்லாம தான் சொல்லிடலாம். ஆ நான் ஏன் புத்தி மாறி போச்சு, அதுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயத்த சொல்கிறேன். நேற்று போட்ட லைவ் பாருங்க, நான் ஒன்று கேட்குறேன். அதாவது ஒரு ஒரு கோடீஸ்வரர் ஒரு கோடீஸ்வரர் இந்த அளவுக்கு இறங்குவா தெரியல. பையன் ஏர்போர்ட்ஸில் வேலை செய்கிறான், ஆ இருக்கான், ஓகே. பொண்ணு இங்கிலாந்தில் என்னது ஆ விஞ்ஞானி. இப்படிலாம் இப்படிலாம் தன் பிள்ளைங்களை வேலைக்கு, தன்னோட பிள்ளைங்களை நாட்டுக்காக அனுப்பிச்சி விட்ருக்க. உன்னை உன்னை பற்றின விஷயங்களை உன் உன் பிள்ளைங்க கிட்ட கேட்கும்போது, உன்னோட ஃபோட்டோவை எடுத்து காட்டும் என்னவா இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்போ யூடியூபர்னு சொல்லும்போது அந்த யூ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, உன்னோட வீடியோலாம் எடுத்து காட்டும்போது, அப்போ உன்னோட பிள்ளைகளுக்கான அந்த மரியாதை எப்படி இருக்கும்? ஆ அசிங்கத்தின் உச்சம். அப்பா நேற்று லைவ் கொஞ்சம் தான் கேட்டேன். நான் நரசத்தின் உச்சம், நரசத்தின் உச்சம் அப்பா அறுவ. ஆமாம், அதை தானே சொல்ல வரேன். அப்போது உன் பிள்ளைங்களுக்கு நீ என்ன மரியாதை சேர்த்து கொடுக்குற? உன் பிள்ளைகளுக்கு நீ என்ன மரியாதை, உன் பிள்ளைகளுக்கு உன்னை பெத்த தாயா உன்னால் என்ன மரியாதை நீ சேர்த்து வச்சிருக்க?
நாளைக்கு அதெல்லாம் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஏதாவது ஒரு ஒரு விருதோ ஒரு நல்லதுக்குறாங்க உன் குடும்பத்தில் உள்ள நீ பெற்ற பிள்ளைகளுக்கு அப்படிங்க, நீ எந்த முகத்தை வச்சு அங்கே போய் நிற்ப அவங்க முன்னாடி? நான் தான் இவங்க தாயின்னு சொல்கிறக்கான அந்த அருகதை இருக்கா சொல்லு? அந்த அருகதை உனக்கு இருக்கா முதல்ல சொல்லு பார்ப்போம். ம் அந்த அருகதை உனக்கு இருக்கு. உன்னோட பிள்ளை வந்து நீ இதெல்லாம் மறந்துட்டு சரி நம்ம படிப்பில் கவனம் செலுத்துவோம், இந்த நாட்டுக்காக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு கூட திருந்தி உன்னை விட்டு போய் அது நல்ல முறையில் வாழணும்னு கூட ஆசைப்படுதுன்னு வச்சுக்கோ, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லலை. அது வாழட்டும், அது வாழ வேண்டிய பொண்ணு. ஆ அந்த பொண்ணுக்கு நீ இப்படிலாம் பேசி புலப்பட்டு இப்போ நீ இது பண்ணுறிய, உன்னோட விஷயங்கள் உனக்கு தெரிஞ்சா அப்போ உன் பொண்ணோட வாழ்க்கை என்னவா இருக்கும், எப்படியா இருக்கும் சொல்லு பாப்பா. ஏன் மேலும் மேலும் நீ பெத்த பிள்ளைங்களோட வாழ்க்கையை நீ சீரழிக்கிற? ஆ சொல்லு பாப்பா, ஏன் அப்படி சீரழிக்கிற? உனக்கு மனசாட்சிங்க அந்த ஆண்டவன் கொடுக்கலையா? ஆ எத்தனை காலம்தான் இப்படியே ஏமாத்துவ? இன்னொன்று தெரியுமா, நேற்று வந்து வாக்கு மூலமே கொடுத்துருக்க. எப்படி தெரியுமா? அதாவது என்னன்னா, அந்த ஏழாம் அறிவு படம் மாதிரி நீ சொல்கிற, நான் வந்து மக்களே இது வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிற விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். வாங்க ராமநாதன் வணக்கம், வாங்க வாங்க வாங்க, காலை வணக்கம். நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, அர்த்தம் உங்களுக்கு புரியும் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு. அதாவது இந்த ஏழாம் அறிவு படத்தை நாங்களின்னு சொல்கிற ஒரு கேரக்டர் ஒருவித வைரஸை நாய் மாற போவாப்புல. எதுக்காக அப்படின்னா, அவங்க வந்து இந்தியாவில் வந்து பயோவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நடத்தணுங்கிறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி நீ சொல்கிற நேற்று நான் வைரஸை உனக்கு அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி திவ்யா வச்சுட்டு நீ சொல்கிற. கேட்டால் என்ன சொல்கிற, நான் ஸ்டேஷனில் உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கேன்ற. ஆனால் நீ ஸ்டேஷனில் உட்காந்துருந்த, ஏன்னா உனக்கு சிக்கம்பளம், அதான் ரெட் கார்டு போட்டு அங்கே விரித்து வச்சுருந்தாங்களா? அங்கே ஸ்டேஷனில் உட்காந்து எப்படி எப்படி வார்த்தை பேசுகிற, அதான் அதை தன்னை எறியாமல் வார்த்தைகள் வரும்னு சொல்லுவாங்கள்ல, தன்னை மீறி நம்மளோட எண்ணங்களுக்கு மீறி வார்த்தைகள் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வார்த்தைகள் எல்லாமே நேற்று நீ அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்த உன் வீட்டுக்குள்ளே. ஆனால் நீ ஸ்டேஷன் தன்னையும் மீறி அவன் வாயில் வந்தது அவ்வளோ அசிங்கமான வார்த்தை, கெட்ட கெட்ட வார்த்தை. எந்த போலீஸ் ஸ்டேஷனை உன்னை இப்படி உட்கார வச்சு இவ்வளோ இவ்வளோ தூரம் உன்னை பேச, எந்த ஸ்டேஷன் உன்னை இப்படி உன்னை பேச விடுவாங்க சொல்லு?
எந்த ஸ்டேஷன்லேயே உட்கார வச்சு உன்னை இப்படிலாம் பேச விடுவாங்களா? அசிங்கசுற. ஆ நான் வைரஸ் உனக்கு அனுப்பிச்சிருக்கேங்கிற. ஆ அப்போ நீ வெளிநாட்டு வெளிநாட்டுக்காரங்கிட்ட இப்போ நீ எல்லாத்தையும் சொல்லுவீல்ல, ஆனால் இப்போ நீ சொல்லியிருக்க என்ன, நீ வைரஸ் அனுப்பிச்சிருக்கேங்கிற. அப்போ அந்த வைரஸ் உனக்கு எப்படி கிடச்சிது? எந்த நாட்டுக்காரன் எதுக்காக அந்த வைரஸை அனுப்ப சொன்னான்? ஆ ஒருத்தனுக்கு அதாவது என்னென்னா இன்னொருத்தன்கிட்ட கொடுத்து அதை நீ பண்ண சொல்லியிருக்க. ஆ திவ்யா கலைச்சிக்கிட்ட இஸ்லாமிக் ட்ரூ வாய்ஸ் வாங்க. ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆ அது சொல்லியிருக்கேன். இன்னொருத்தன் அதுக்கு ஆனால் பணம் கொடுத்துருக்கேன்ற. ஆனால் அந்த பணத்தையும் கூட நீ என்ன சொல்கிற, இந்த மாதிரி வெளிநாட்டு ஒரு சகோதரி, அந்த பேர் உள்ள ஒரு சகோதரி, கடவுள் பேர் உள்ள ஒருத்தவங்க எனக்கு கொடுத்தாங்க, பெரிய அமௌண்ட்டை கொடுத்தாங்க, அந்த அமௌண்ட்டை நான் அப்படியே அவனுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னால், அப்போ வெளிநாட்டிலேருந்து உனக்கு பணம் வர்றது எதுக்கு? அப்போ நீ என்ன மாதிரியான வைரஸ் நீ அனுப்பிச்சிருக்க? அந்த வைரஸோட தன்மை, அந்த வைரஸ் வைரஸு நாட்டை அழி இல்லை நாட்டில் உள்ள மக்கள் உயிர்களை கொல்றதுக்கா, இல்லை என்ன ஒரு எண்ணத்துக்காக நீ அந்த வைரஸ் அனுப்பிச்ச? உனக்கு அந்த வைரஸ் எங்கேருந்து கிடச்சது? உனக்கு யார் அனுப்பிச்சா? உனக்கு அந்த வெளிநாட்டிலேருந்து பணம் போட்டாமா எதுவும் சே பணத்தோடு சேர்த்து அந்த வைரஸ்க்கான இதுவும் அனுப்பிச்சி விட்டாங்களா உனக்கு? சொல்லி இது நீயே கொடுத்த வாக்கு மூலம் தான். இது நாங்கள் யாருமே கற்பனையெல்லாம் பேசவே கிடையாது. இது நீயா உன் வாயில் உட்காந்துட்டு, நீ ஸ்டேஷனில் உட்காந்துட்டு நீ சொன்ன விஷயம், நீ தான் சொன்ன ஸ்டேஷனில் உட்காந்துருக்கோம், ஆ உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, உன்னை இது பண்ணுறாங்கன்னு நீ தான் சொன்ன. ஆ அதனால தான் நான் சொல்கிறேன், சீர்குலைக்கிறதுக்கா இல்லை இந்த இந்தியாவை அடியோட அப்படிங்கிறதுக்காக நீ வைரஸ் வெளிநாட்டிலேருந்து வாங்கி நீ அமௌண்ட் வாங்கினியா? ஆ எவ்வளோ பணம் வாங்கின? எத்தனை கோடி வாங்கின? எத்தனை கோடி வாங்கியிருக்க சொல்லு இதனால? ஆ யார் உனக்கு சப்போர்ட் பண்ணுறா? எந்தெந்த நாட்டுங்க இதுக்கெல்லாம் ச உடந்தையாக இருக்காங்க சொல்லு? எந்தெந்த நாட்டுக்காரங்க இதுக்கெல்லாம் உடந்தையா இருக்கா? உன்னோட கூட்டாளிகள் இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? ம் உன்னோட கூட்டாளி யார்? உனக்கு கமெண்ட் போடுற குசா குசா ஒருத்தி, அண்டா ஒருத்தி, அப்புறம் வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா? இவளுக்கு எல்லாம் வச்சு அப்புறம் நீ சொன்னே நேற்று ஒருத்தன் நான் உனக்கு காசு அவனுக்கு நான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன், அவன் முகம் தெரியாத ஒருத்தன். அப்போது இத்தனை பேரும் உன்னோட கூட்டாளிகள் அதானே? இங்கே வலையில உட்காந்துட்டு நீங்கள் இந்த தொழிலை தான் பண்ணுறீங்களா, இந்த வேலை தான் பண்ணுறீங்களா, சதி பண்ணுறீங்க. சிவனன்னா அவளுக்கு உடம்பு முழுக்க போய் கர்மம் பிடிச்சவ, கர்மம் கர்மம் பிடிச்சவளுக. ஆனால் இந்த இப்போ நான் சொல்கிற விஷயத்த நல்லா கவனிச்சு பாருங்க. இது இவளே இவ வாய்த்த வாக்கு மூலம் இவளே தான் சொன்னான், இவளே தான் சொன்னான். காலை ட்ரேஸ் பண்ணுறதுக்காக கொடுத்தேன்னு சொல்கிறா. காலை ட்ரேஸ் பண்ணுறதுக்கு வைரஸ் கொடுக்கணும்னு அனுப்பணுங்கிற அவசியமே இல்லையே. என்ன வைரஸ் அனுப்பிச்ச நீங்க? கூடிய விரைவில் கொரில்லா அண்டா வெளிநாடு மூணு பெண்கள் சிறை செல்ல வேண்டிய நாள். Okay okay Islamic true voice. ஆ கூடிய விரைவில் கொரில்லா வெளிநாட்டு மூணு பெண்கள். Super super. முக்கியமாக இவ வயலை நேற்று எனக்கு சொல்லியிருக்கா, எனக்கு அவங்க நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. அதை என்ன சொல்கிற, நீங்கள் எனக்கு கொடுத்த பணத்தை அப்படியே நான் உனக்கு கொடுத்துருக்கேன். அப்போ உனக்கு வெளிநாட்டாக பணம் வருதுங்க, அப்போ பணத்தோடு அந்த வைரஸையும் சேர்த்து அனுப்புகிறாங்களா? அப்போ நீங்கள் இந்தியா இந்தியாவை முடிச்சு கட்டுறீங்களா, இல்லை தமிழ்நாடு முடிச்சு கட்ட வந்திருக்கீங்களா, இல்லை இங்கே உள்ள சீர்குலைக்க உங்க நினப்பா? உங்களுக்கு உயிர்களா பொருளாதாரமாக உங்களுக்கு என்ன எண்ணத்தில் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? வெளிநாட்டு அந்த காசை கொடுத்து இப்படிலாம் பண்ண சொல்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு என்ன தேவை இந்தியா கிட்ட இருந்து? ஆ சொல்லுங்கள், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? ம் இது நான் சொல்லலை சாமி, இது நேற்று அவங்க உட்காந்துட்டு ஸ்டேஷனில் உட்காந்து சொன்ன வாக்கு மூலம்னு அவளே சொல்லியிருக்கா. இதை நாங்கள் யாருமே இங்கே கற்பனையெல்லாம் பேச கிடையாது. இது அவளே பற்றி பேசின ஒரு விஷயம். நீ அவ தப்பு பண்ணுனா அந்த பையன், நீ சொல்கிற அந்த பையனோட தவறான வழியில் பண்ண அவளை ஸ்டேஷனுக்குள்ளே போடு, அவளுக்கான தண்டனை நீ வாங்கி கொடு. போட்டு இதுக்கு பின்னாடி அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க சொல்கிறது நியாயமே இல்லை. இன்னொன்று, அதே திவ்யா கலச்சி இன்னொரு விஷயமும் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நீ சொல்லி கொடுத்தது அப்படியே ஒப்பிக்கிறா, அது நல்லா பச்சையாக தெரியுது. இது சிக்காவும் சிக்காவும் சூர்யாவும் தான் செய்ய சொன்னாங்க, ஆ என்னை மட்டும் காப்பாற்றிருங்கக்கா. அப்போ என்ன அர்த்தம்? அவங்கள பற்றி நீ சொல்லு கொடு. இது ஏற்கனவே நடந்தது தான். இது ஏற்கனவே பெங்களூர்லேருந்து ஒரு சகோதரி அதெல்லாம் இருக்குது. ஆ உன்கிட்ட கெஞ்சினது உன்னோட லைவ்லேயோ வீடியோலேயோ ஆ அதை அப்படி தான் மிரட்டினான். அந்த அது வந்து ஒத்துக்கல, உனக்கெல்லாம் பயப்படல. ஆ அந்த பொண்ணு உனக்கு அவங்க பயப்படல. அப்போது அதை என்னை விட்டுருங்கன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி தான் நேற்று நீ போட்ட வீடியோலையும் திவ்யா கலைச்சி அதான் என்ன சொல்கிறா, நீ சொல்லி கொடுத்தா அப்படியே சொல்கிறா. இது சிக்காவும் சரியான்னு சொன்னாங்க, அக்கா என்னை மட்டும் விட்டுருங்கக்கா, என்னை மட்டும் காப்பாற்றிருங்கக்கா, அக்கா ஏற்றுருங்க. அதாவது அவள் சிக்கிக்கிட்டான்னு சரி, அப்போது உட்காந்துருக்கா சரி, அப்போ ஸ்டேஷனில் ஆஃபீஸர்கிட்ட தானே பேசணும், ஆஃபீஸர்கிட்ட தானே இதை பற்றி சொல்லியிருக்கணும். அப்போ இது எப்படி வெளியில் வந்துச்சு இந்த ஆடியோ? இந்த ஆடியோ எப்படி வெளியில் வந்துச்சு? அக்கா என்னை மட்டும் காப்பாற்றுங்கக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்ப்பிணி பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா? நான் மாசமாக யாரும் இவ்வளோ சவுண்டு போட மாட்டாங்க. நம்ம குடும்பம் நம்ம குடும்பமாக இருந்தால் விடுமா சிவனா? அண்டா பிரியாணி சத்தியமாக மாசமா இல்லை, அதான் தெரியுமே. பாருங்க, ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்குள்ள தெரிஞ்சிடும். கொரில்லா பேசிய அரசு அதிகாரிகளுக்கு உடனுக்குடன் சென்று அடைந்து கொண்டு இருக்கின்றது. நன்றி, ரொம்ப நன்றிங்க. பிரியாணிக்கு ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் புள்ள இருக்காது தீயம். அது உண்மை ராமநாதன். நம்ம இங்கே பேசி பிரயோஜனமே இல்லை. அவளுக்கு ஒரு கதை என்ன தெரியுமா சொல்லுவாளுங்க, எல்லாம் இவங்களை பேசி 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 இவங்கெல்லாம் கர் கர்ப்பம் கலைஞ்சிருச்சும்பா. அதுதான் நடக்கும். நீங்கள் வேணா பாருங்க, அதுதான் பாருங்க. அப்படின்னு என்ன சொல்லுவா, சாப்பாட்டுக்கு வழியே இல்லை, உடம்புல ரத்தமே இல்லை ஆயிடுச்சும்பா. ஏதாவது ஒரு கதையை கட்டுவா. இப்போ சொன்னா இல்லை, மொதல் மாசத்துலேருந்தே வளகாப்பு நடத்துகிறேன்னு. இப்போ எத்தனை மாதம் ஆச்சுன்னு தெரியல, இன்ன வரைக்கும் ஒரு வளகாப்போடு நடத்தலை. ம் ராமன் யார் கர்ப்பிணி? அண்டா ஒரு வருஷம் கர்ப்பிணி, திவ்யா கலாச்சி நாடா இருந்தாலும் எல்லாம் கண்டென்ட்டு. ஆமாம் ஆமாம், அவ சொன்னாலே என் வயிற்றுக்குள்ள. இப்போ கரெக்டாக திவ்யா கலாச்சியை கடத்துனது யாராம்மா? நீ தான் பண்ணியிருப்ப. ஆடியோ போட்டு நீ தான் போடுற அப்படின்னா நீ தான் கடத்தி கொண்டு வச்சிருப்ப. இங்கே யாரும் கடத்துறதுக்கெல்லாம் சான்ஸ் இங்கே வேற யாரும் அவளோட ஆடியோ இங்கே போடுறது கிடையாது. யாரும் அதை பற்றி பேசுறது இல்லை. எல்லாம் நீ தான் பண்ற, எல்லாம் நீ பண்ற. அதனால அவள் உன்கிட்ட தான் இருப்பா, நீ தான் வச்சிருப்ப அவளை. ராமனாக்கா அடப்பா இது பாப்பா வயிற்றுல இருக்கும்போது சத்தமாக பேச முடியுமா? நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சூப்பராக. வாடா கேவிமா, வாடா வாடா, வணக்கம். கிறிஸ்மஸ்லாம் எப்படி இருந்தது? ஜாலியாக இருந்ததா? கேவிம்மா அப்படி சொல்லுடா என் தங்க புள்ள. படிச்சுட்டு தானே இருக்கேன், ஆள் கமெண்ட்டை வச்சிருக்கேன். உன்னோட கமெண்ட் ராமனக்கா, பாப்பா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது சத்தமாக பேச முடியுமா? நீங்கள் சூப்பராக்கா. ம் அதெல்லாம் படிச்சுட்டு தானே இருக்கேன். இதெல்லாம் மக்களே நல்லா கவனிச்சு பாருங்க. என்ன நல்லா கவனிச்சு பாருங்க. அங் அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பொண்ணு இருந்துச்சு தெரியுமா? இது பொண்ணு இருந்துச்சு, அம்மா அம்மா அம்மாவுன்னு உயிரை விடும். அந்த பொண்ணை பிரெயின் பிரெயின் வாஷ் தள்ள பார்த்துருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சுன்னா, ஐயோ நம்ம இங்கே இருந்தால் சிக்கிக்கு பெரிய கேஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பயந்து தான் வேற வேற இடத்துக்குன்னா எங்கே அந்த கோயம்புத்தூர்காரங்க சிக்காசுரிய உள்ளத்துல பங்கு வச்சாங்க அவங்க வீட்டுக்கு. அங்கே அங்கே போயிடுச்சு அவங்க லைவுக்கு. அந்த போனதுக்கு இப்போ அவ்வளோ பேச்சு பேசுகிறா இவோ. அதனால மக்களே இப்போ புதுசாக ஒன்று மாதிரி இருக்கு. அது அது என்னைக்கு வெளியில் வரப்போகுதுன்னு தெரியல. என்ன இவங்க எல்லாமே இந்த வைரஸை பரப்புறதுக்காக இந்தியா முழுவதும் பரப்புறாங்களா இல்லை தமிழ்நாடு பரப்புறாங்களா அப்படின்னு தெரியல. ஓகே பாய் பாய் வாங்க. K V I am not bro from Iraq. ஓ என்ன இது? அப்போ இந்த வைரஸை பரப்புறதுக்காக நீங்கள் வெளியில பணம், உங்களுக்கு வெளிநாட்டுலேருந்து பணம் வந்துட்டு இருக்கு. கேட்டால் அதுக்கு வந்து மருத்துவ செலவுக்கு கொடுத்தாங்க, அந்த செலவுக்கு கொடுத்தாங்க, ஜெயிலில் உள்ள போடுறதுக்கு கொடுத்தாங்கன்னு நீங்கள் பூசுறீங்க. அதுக்கு சிவனப்பா முழுக்க கண்டன், ப்ளீஸ் நீங்கள் உள்ளே போகாதீங்க, ரொம்ப அசிங்கமாக. ஐயோ பயங்கர நேற்றெல்லாம் அவள் பேசின பேச்சா கேட்டால் இது ஒரு ஒரு கோடீஸ்வரினால இந்த அளவுக்கு இறங்க முடியுமா? ஆ கேவிமா, என் வயிற்றுச்சல் பிரியாணியை சும்மா விடாத, அவள் அழிஞ்சு போவான், அவள் அழிஞ்சே போவாங்க. அவள் பண்ணுறதுக்கெல்லாம் அவள் பண்ணுற அவன் எப்பட்றா டே நீங்கள் என்ன ஆம்பளையாடா, ஏண்டா அவளை கண்டிக்க என்னடா நீங்கள் ஆம்பளை ரெண்டு பேர் இருக்கீங்களாடா, என்னடா நீங்களாம் ஆம்பளை? ஆ எல்லாம் அடுக்கி வைக்க தெரியாதாடா பொம்பளைகளை? என்னமோ என்னமோ பெரிய சிக்கலில் சிக்க போகிறீங்க நீங்கள்லாம், வெளியில் முடியாத அளவுக்கு தேச தேச துரோக செயலில் மாட்ட போகிறீங்க நீங்கள். ஏன்னா கண்டிப்பாக இது நடக்கும், இது உறுதியாக நடக்கும். எல்லாம் போய் நிற்பீங்க, எல்லாம் போய் நிற்பீங்க. எங்கே போய் நிற்பீங்கன்னு தெரியாது, எங்கே போய் நிற்க. உங்களால் உங்களுக்கு பணம் போட்ட வெளிநாட்டு பெண்களும் மாட்டுவாங்க இதில், கண்டிப்பாக மாட்டுவாங்க. வாயால் தான் சொல்லியிருக்கா, நீங்கள் பணம் கொடு நீங்கள் கொடுத்த எல்லா பணத்தையும் அப்படின்னு. அப்போது நீங்கள் வெளிநாட்டில் ஹெட்டு, இல்லை இவ கொரில்லா, அவளுக்கு கீழே ரெண்டு மூணு பேர், அதுக்குள்ளே வேற எவனோ ஒருத்தன் வெளியில் இதுக்கெல்லாம் சொல்லி செய்கிறதுக்கு வெளியில் ஒருத்தன், அவனுக்கு நீங்கள் பணம் கொடுத்து பண்ணுறீங்க, அப்படி தானே? ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், இனிமேல் இனிமேல் பணம் அனுப்பு. என்ன ஆ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. ஆ எவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்க. அருமனாக்கா என் வயிற்றுக்குள்ளே பாப்பா இருக்கும்போது என்னை பற்றி அவ்வளோ பேசுனா அவ அவளுக்கு எப்படி பேபி அக்கா என்னோட வயிற்றுச்சல் ஆல்சோ. எல்லாத்துக்கும் வயிற்றுச்சல் இருக்கு, எல்லாத்துக்குமே வயிற்றுச்சல் இருக்கு. இங்கே யாருக்குமே வயிற்றுச்சல் இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே வயிற்றுச்சல் இருக்கு. அவள் பண்ண பாவத்துக்கு ஆண்டவன் கொடுக்குறாரா கொடுப்பாரா? முதல்ல நேற்றும் கூட உட்காந்துட்டு அவ்வளோ பேச்சு பேசுகிறா. ஆ என்ன பேச்சு பேசுகிறா? நீங்கள் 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 என்ன தேடி பண்ணியிருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள். எல்லாம் குண்டோடு உள்ளே போவாங்கன்னு இது வேறு சும்மா தமிழ் டைட்டில் வைக்க முக்கியம் கிடையாது. நீ என்ன சொன்ன, இன்னும் பத்து நாள் அவன் செத்து போயிடுவான்னு சொன்னான். ஆ செத்து போயிட்டான். இப்போ என்னாச்சு? செம ஜாலியாக ரெண்டு கூட பக்காவாக டூயட் பாடிக்கிட்டு கறி மீன் முட்டை சரக்கு ஆ வச்சுட்டு தான் இருக்கான், எல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கான். என்ன புடுங்கண்ண நீ தீபாவளியில் முடிச்சு போட்டுருவேன் நான். ஆ கேமா நீ ஃபீல் கடவுள் இருக்காரு. ஒரு ஒரு இன்னும் வேடிக்கை இருக்கு, நம்ம ஜாலியாக பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்டா கேமா. என்ன உங்கள் அக்கா தீபாவளிக்குள்ளே பிடிச்சி போடுறேன் என்ன? இப்போ என்ன சொல்கிற, ஜனவரி பதினாலாம் தேதிக்குள்ளே உங்கள் சேனலில் உங்கள் சேனலை பூரா தூக்கிடுவேங்கிறா. ஆ நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு நல்லா.
நீங்கள் ஏதோ அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அதுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்கான். ஆனால் எதுக்கு கொடுக்குறான்னு தெரியல. ஆ நீங்கள் அதுக்காக முக்கால்வாசி இங்கே பிளான் பண்ணி இங்கே இருக்கீங்க. இதெல்லாம் சும்மா பேசுகிற வாக்கில் பேசிங்க. ஆ ஆனால் வேற ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க, வெளிநாட்டு வாங்கி நீங்கள் ஏதோ பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறீங்க இந்தியாவை. ம் ராமனாக்கா இதெல்லாம் நான் சொல்லலப்பா, திருப்பி அக்கா சொல்கிறேன். திருப்பி திருப்பி ஏன் இந்த விஷயத்த பேசுகிறேன்னா, இது நீ உட்காந்து கொடுத்த வாக்கு மூலம். நீ ஓ வாயால சொன்னதான், எங்கள் நாகரமெல்லாம் கற்பனை கதை சொல்லலை. நீ திவ்யா கலச்சிட்ட பற்றி பேசும்போது ஸ்டேஷனில் தான் உட்காந்துருக்கேன், உன்னை இது ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீ சொன்ன விஷயந்தான் இது. இது எல்லாமே நீ சொன்னதுதான். வைரஸை கொண்டு வந்து அப்படின்னு சொன்னது பூரா நீ தான். இங்கே யார் இருக்க? அதே மாதிரி நேற்று நைட்டு அப்படி தான் அசிங்க அசிங்கமாக ஒரு பொம்பளை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் அப்படி பேசுகிற லோக்கல். அப்புறம் என்னமோ நீ சொல்கிற என்ன, என் நாட்டு மக்கள், உன் நாட்டு மக்கள், உன் நாட்டு மக்கள் யார் தெரியுமா? ஒன்னா மாதிரியே ஒன்னா மாதிரியே ஒரு சிலது தான் அங்கே உட்காந்துருக்கு. எப்படி ஒன்றை மாதிரி ஒரு சிலது மட்டும்தான் இதில் லைவ்ல உட்காந்துருக்கு. பாக்கி எல்லாமே வேற ஆட்கள். அவங்க பொதுமக்கள்னா என்னடா இவ இப்படிலாம் பேசுகிறாளே, இவ பைத்தியக்காரின்னு பார்த்து உன்னை நம்பி வர கூட்டம்ல. நீ தான் சொல்லி பார்த்தா எல்லாரும் கொடைய வைங்க, எல்லாரும் என் பேரை வைங்கன்னு தான் சொன்னேன். யார் வச்சிருக்கா? யார் வச்சிருக்கா? எத்தனை இவ்வளோ நம்பிக்கையே முத முதல்ல கொடை வச்ச பொம்பளையே நீ அவ்வளோ கேவலப்படுத்தி வெளியே அனுப்பிச்சு விட்ட. ஆ ஏன் வந்திருக்கணும்ல? நீ தான் போராட்டத்துக்கு கூப்பிட்டு பார்த்த கூப்பிட்டு பார்த்த இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு பார்த்த, உன் மக்கள் வந்திருக்கணும்ல, உன் மக்கள் வந்திருக்கணுமே, ஏன் வரல உன் மக்கள்? அப்போ இதுலேருந்து உனக்கு மக்கள் கிடையாது, இவ ஒரு பைத்தியக்காரி, இவ என்ன வளர்றா அப்படின்ட்டு மற்றபடி உன் மேலே பாசம் வச்சுலாம் பாசம் அதுவும் உன்னோட கையால் இதுக்கு உடந்த இந்த வைரஸை கடத்துறீங்கல்ல அப்படிங்களா, அந்த வைரஸுக்கு காசை வாங்கி உட்காந்துட்டு இருக்கு, அதுக்குதான் உனக்கு கமெண்ட் போட்டுட்டு இருக்கு. அதையும் கூடிய சீக்கிரம் பார்த்துட்டு தூக்குவாங்க, அதையும் கூடிய சீக்கிரம் பார்த்துட்டு தூக்குவாங்க. ஆ ஓகேவா? இது நடக்கிற வரைக்கும் நாங்கள் பொறுமையாக தான் இருப்போம். இறங்கி எந்த செயல்லாம் பண்ண போகிறதில்ல. இது கண்டிப்பாக இது நடக்கும். இதுக்கான பல வழிகள் நடந்துட்டு இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். ஏன்னா அதை இது வரைக்கும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறனால தான் கண்டிப்பாக இது நடக்கும். உன் கூட்டாளிகள் மக்க பார்வை கூடிய சீக்கிரம் உன் கூட்டாளி எல்லாம் இல்லை, உன் கூட்டாளியை தூக்கிட்டா நீ ரொம்ப ஈஸி, நீ ரொம்ப நீ ஈஸி. இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை அவங்களுக்கு. இதெல்லாம் தூ தான் நீ பேசலை, பேச வைக்கிறது. அதனால் பேச வைக்கிறது யார் அப்படிங்கிறத தூக்குனா நீ தன்னால் அடங்கிடுவ. ஓகே? ம் சரி மக்களே, லைவ் வச்சுக்கிட்டா இது.
இதை தான் நான் சொல்ல வந்தேன், இதை நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த மற்ற மற்ற சேனல் பேசுகிறவங்க சேனலில் இருக்கீங்கல்ல, நீங்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்து ரொம்ப உரி பண்ணிக்காதீங்க. என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் கொஞ்சம் கூட நேற்று நைட்டு கூட பாருங்கள், செம்ம தண்ணி செம்ம தண்ணியில் என்னென்னமோ போட்டு வளர்றா, என்னென்னமோ போட்டு வளர்றா, பச்சை பச்சையாக பேசுகிறா. எந்த ஒரு நாகரிகம் தெரிஞ்ச கோடீஸ்வரியும் இப்படி பேசவே எனக்கு தெரிஞ்சு சாதாரணமாக லட்சாதிபதி கூட இந்த அளவுக்கு கீழ்த்தர. இப்படி லட்சாதிபதி அவங்களோட தான் இருந்தால் கூட அவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது அதை இப்படி வலைதளத்தில் வர மாட்டாங்க. இது சமுதாய சீர்கேடு இல்லையா? ஒரு பொண்ணு வாயில நீ அவ்வளோ பேர் ஆம்பளையோட ஆண் குறி நீ சொல்றிய, அவ்வளோ கேவலங்கம்லாம் சொல்றிய, வந்து இந்த சமூகத்தில் பேசுகிறா? எந்த பெண் வந்து சமூகத்தில் சமூகம் நல்லது இதை பற்றி பேசுங்க அப்படின்னு எந்த எந்த பொண்ணு இதை பற்றி பேசுகிறாங்க? எந்த பெண்கள் இப்படி பேசுகிறாங்க? அப்போ நீ பண்ணுற சமூகம் இல்லையா? ஓ நீ பண்ணுற சீரியலவையே தடு தடுத்து கேட்கறதுக்கு அதில் நீ எங்கே சமூக சீர்கேடை திருத்த போகிற நீ? ஆ உன் லைவெல்லாம் எடுத்து நீ எவ்வளோ நத்தியோ எவ்வளோ மக்களை எப்படிலாம் பேசியிருக்கங்கிறத நீ பாரு. இனிமேல் அது வாழ வேண்டிய உன் பிள்ளைங்கள சந்தோஷமாக வாழ விடு. அது எப்படி எங்கேயோ வாழ்ந்து அது வாழட்டும், என்னால் அது சந்தோஷமாக இருக்கட்டும். ஆ பெத்த கடமைக்கு அதையாவது நீ அவங்களுக்கு ஆ அதை பழசெல்லாம் மறந்து இனியா இனி வர்ற வாழ்க்கையில் அதுக்கு சந்தோஷம் பிறக்கட்டும்னு வேண்டிக்கும். ஆ சரிம்மா, இதெல்லாம் ஓனா சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு ரெண்டு குழந்தைக்கு அப்பன் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஓகேவா? சரி மக்களே, எல்லாத்துக்கும் ரொம்ப வந்ததுக்கு வணக்கம். சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். Okay, bye.